இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ராகாபை குறித்து நாம் பார்க்கலாம். யோசுவா இரண்டாம் அதிகாரத்தில் முதலாவது வசனத்தில் இவளை ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசி என்றே அறிமுகப்படுத்தப்படுகிறாள். இவள் பிரபலமான குடும்பத்திலிருந்து வந்தவளோ அந்தஸ்து ஐஸ்வர்யம் உடையவளாகவோ தென்படவில்லை. அவளுடைய இல்லமும் சமுதாயத்தின் எல்லையில், அதாவது புறக்கணிக்கப்படும் தொலைவில் தான் இருந்தது. ஆனால் தேவன் எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் மக்களுக்கு செய்த ஒவ்வொரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் கேள்விப்பட்டு, கர்த்தரே உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று தன் விசுவாச அறிக்கையை வேவுக்காரர்களிடம் வெளிப்படுத்துகிறாள். இந்த இஸ்ரவேலின் தேவனை விசுவாசித்து இது நிமித்தம் தனக்கு நேரிடக்கூடும் அபாயங்களையும் மேற்கொள்ள ஆயத்தமாக இருந்தாள். அந்த வேவுக்காரர்கள் தப்பிக்க அறிவுரைகளை கூறி காப்பாற்றி அவர்கள் கூறியவற்றையும் விடாமல் கடைபிடித்து இறுதியில் அழிவுக்கு நீங்களாக்கி காப்பாற்றப்படுகிறாள். அவளுடைய திட நம்பிக்கை அவளுக்கு வெகுமதிகளை கொண்டு வந்தது. எபிரேயரின் புத்தகம் பதினோராவது அதிகாரத்தில் உள்ள விசுவாச பட்டியலில் அவள் பெயர் இருப்பது மட்டுமல்லாமல் இயேசுவின் வம்சாவளி பட்டியலிலும் அவளுடைய பெயர் இடம் பெற்றுள்ளது. இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? சமுதாயத்தினாலோ உலகத்தாலோ புறக்கணிக்கப்பட்டவர்களையும் தேவன் பயன்படுத்த முடியும். அவளுடைய வேலையின் நிமித்தம் அல்ல, மாறாக அவளுடைய விசுவாசத்தின் நிமித்தமே தேவன் அவளை நினைவு கூர்ந்தார். அவளுக்கு இருந்த பயத்தை அவளுடைய விசுவாசமே நீக்கிற்று. தனக்கு நேரிட்ட இக்கட்டான சூழ்நிலைகளையும் தேவனை நம்பி எதிர்கொண்டு ஜெயம் பெற்றாள். ஆதலால் தான் யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தில், மனுஷன் விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல கிரியைகளினாலேயும் நீதிமானாக்கப்படுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்று நம்முடைய விசுவாசமும் தேவ பயமும் கிரியைகளும் எப்படிப்பட்டதென்று நாம் சற்று சிந்திப்போமாக. தேவனே நம்மை நடத்தட்டும்.